அரங்க மதுரை சிலு பறக்குமே, தலைவர் எழுதும் சரித்தம் பறக்குமே.
Remember, one coolie equal to 100 bashas.
தலைவர் படம்னா உசுரே கொடுக்குறாங்க.
தலைவர் காலை பார்த்தாலே 2000 நாள் பார்ப்பான். தலைவர் ஃபுல் பார்த்தா இன்னும் 2 லட்சம் தடவை பார்ப்போம்.
சரியா, சிங்கப்பூர்ல இருந்து என் மச்சனை கொடுத்து விட்டது.
உனக்கு தெரிஞ்சதெல்லாம் லோக்கல் ரவுடிதாயா? எனக்கு இன்டர்நேஷனல் லெவல்ல லிங்க் இருக்கியா? என் நொங்கு வெளியே தெரிகிறது ஒரு உருவம், ஆனா உள்ள தெரிகிறது பல ரூபங்கள். இது யாரு? அது நம்ம போய் ஆரம்பம்.
செல்வம் பரவாயில்ல,
thanks பா.
ஏய், உனக்கு என்ன பொற போட்டா வளர்க்கறாங்க, இவ்வளவு விசுவாசமா இருக்கான்?
யாரு?
உங்க வாட்ச்மேன் பேசுறேன் சார்.
பேய் இந்த ஓனனை ஊருக்குள்ள விட்டா நம்ம ரகசியத்தெல்லாம் சொல்லி அசிங்கப்படுத்திடுவான். ஆள் நடமாட்டமே இல்லாத இடமா பார்த்து அடிச்சு சாப்பிடு.
என்னது ரத்தம்? ஐயோ!
டேய், தலைவரை காட்டுறாங்கடா, ஏந்திரா கத்துடா.
அங்க பாடுறா, அங்க பாடுறா, கத்தி வேணும் பாடுறா.
அடினே இருப்பேன், அடினே இருப்பேன்.
என்ன ரோசன் சாம்பல் ஆயிட்டாரு?
என்னாச்சு அவருக்கு?
ஹார்ட் அட்டாக் சார். திடீர்னு நெஞ்சு வலி வந்து கீழே விழுந்துட்டார். ரத்தம் இல்ல.
அவனா எங்க சத்தம்? நீ தான் சத்தியம் பண்ணி சாவடிச்சிட்ட.
அவர் உங்களுக்கு வெறும் ஃப்ரெண்டு தான்.
அப்படிலாம் பேசாதீங்க.
அதுக்கெல்லாம் தெம்பில்ல, விட்டுடுங்க.
சிவாஜி சாவுக்கு காரணமானவங்களையும் நான் சும்மா விட மாட்டேன். கண்டிப்பா தண்டனை வாங்கி கொடுப்பேன்.
Indian Police Service batch 57.
ஐயா, உனக்கு திடீர்னு பாடி எந்திரிச்சிருச்சு.
அந்த எண்டு பிட்ல நீங்க இறங்கி அந்த ராணிப்பேட்டை ராணியோட இடுப்ப ஆடியே உடைப்பீங்க. அந்த குத்தாட்ட வர எவனுக்கு வராதுடா.
முடிச்சிடலாமா?
நான் எதிர்பார்க்கல. என்ன பவர்!
இங்க என்ன நடக்குது?
எனக்கே தெரியாம ஏகப்பட்ட ட்விஸ்ட் வைக்கிறாங்கப்பா.
இப்படி மசா மசான்னு போயிட்டு தான் நாங்க எப்ப ஊருக்கு போய் சேர்றது?
இதுக்கு தாள பம்முடியாடா.
என்னடா அது ரோலிங் கிளீன் பண்ணிட்டியா?
டேய் பேயில போமா. இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா.
25 வருஷத்துக்கு முன்னாலே எப்படி போனானோ கபாலி அப்படியே திரும்பி வந்துட்டான்னு சொல்லு.
அப்ப நான் மட்டும் நான் இழுத்த வாழா? ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது.
தத்தி தகுதோம் தகதி தகுதோம்.
நடிப்பு நடிப்பு நடிப்பு, முக்காவாசி நடிப்பு. ஒண்ணுமே தெரியாத மாதிரி வெவ்வரமான ஆள் நண்பர்களே, வெவ்வரம் புத்திர கூண்டவன் பேயில போ, ஒண்ணுமே தெரியாத மாதிரி இந்த நடிப்பு நடிக்கிய.
அப்ப உலக மகா வில்லி நான் தான்.
இன்னும் நிறைய பேர் கௌரவ காத்துக்கிட்டு இருக்கு, ரத்தம் கேக்குது.
மேடம், உங்க அப்பா எங்க டாடியா? Daddy, hi daddy, how are you?
ஆடி போயிட்டேங்க. What an actor, what an actor, my God, hats off.
சிரிச்சிட்டே பண்ணுவார். ஆனால் செம்ம வில்லன் அவர். ஆனால் ஆக்சுவலாக அந்த படத்தில் நான் இல்லை அவர்.
அவருக்கு எகெயின்ஸ்டா எவனும் வரமாட்டான்.
சும்மா அதறதுல
சாரே கொல மாசு.
அரட்டி விட்டாங்க, மிரட்டி விட்டாங்க, கத்த விட்டாங்க, கதற விட்டாங்க.
எதிர்பாராததை எதிர்பாருங்கள்.
கொண்டாங்க, இத வச்சு எவ்வளவு நேரம் ஆச்சு?
2 மணி நேரம் ஆகுது.
2 மணி நேரமா?
நல்ல வேளை நீ எதுவும் செய்யல.
மோஸ்ட் welcome அம்மா.
ஆயுதத்தை எடுக்கிற மாதிரியே கைய விடுறானுங்க, கடைசியில கர்ச்சிப்படுத்தி கழுவி விட்டு போயிட்டானையா.
ஒருத்தன் எலும்பு சத ரத்தம் நரம்பு எல்லாத்துலயும் ஒரு வெறி இருந்தாதான் இந்த மாதிரி அடிக்க முடியும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு மியூசிக்க தலைவருக்கு அனிருத் அடிச்சிருக்க. அப்படியே
அங்க நம்ம பெருமாள் மக இருக்கால, பெருமாள் மக அப்ப இங்க போட்டீங்களா? போன இடத்துல பெருமாளுக்கு மகளே இல்லையா? பின்ன என்ன பெரிய மனுஷன் செய்யற வேலையாது?
ஆனா சிறப்பான தரமான சம்பவம்.
ஸ்பெஷல் ஃபோர்ஸ் ஃபோர்ஸே இல்லையே.
இருக்கான்னு பாக்குறேன். இல்ல.
என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
நான் தான் இல்ல இல்லன்னு தானே சொன்னேன். நீ தானே வம்பா வரைக்கும் வந்து பைக்குள்ள இறங்கி எல்லாம் பாக்குறீங்க.
என்ன வன்மம்? வன்மங்களை உள்ள வச்சிருந்தா உனக்கும் கெடுதல் எங்களுக்கும் கெடுதல். கக்கிட்டினா போதும்.
என்னண்ணா படம் வேற மாதிரி இருக்குண்ணா. இது கதையாக்குது. இது எங்க அம்மா பைக் ஸ்டண்டிங் பண்ற மாதிரி இல்லையோ, எல்லாம் மாறி இருக்குது. இங்க மஜாவா இருக்குது படம்.
1 2 3 4.
நல்ல படம்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டி.